எப்பவும் செய்கிற சக்கரை பொங்கலுக்கு பதிலாக இந்த வருஷ சஷ்டிக்கு நீங்கள் இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசி சக்கரை பொங்கல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நைட்டே முக்கால் டம்ளர் அரிசி எடுத்து கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். காலையில் நல்லா ஊறி வந்த அரிசியை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒன்றும் பாதியாக உடச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப உடைக்க வேண்டாம், லைட்டாக பல்ஸ் கொடுத்து ஒன்று ரெண்டாக உடைச்சா போதும். இப்போது அதில் இருக்கிற தண்ணி வந்துட்டு நம்ம குக்கரில் அளந்து ஊற்றிக்கலாம். நான் இப்போது உடச்சிட்டு வந்த அரிசியும் அந்த தண்ணியோடய சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கூடவே கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சுருந்தேன், அதையும் எடுத்து இது நல்லா களைஞ்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது ஆல்ரெடி இருந்த தண்ணி ஒரு டம்ளருக்கு மேலவே இருந்தது. ஸோ மொத்தமாக மூணு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போது நான் நாட்டு சக்கரை இனிப்புக்காக கரைச்சிக்க போகிறேன். நீங்கள் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி கரைச்சி சேர்த்திங்கன்னா சாப்பிடும்போது நெரு நெருப்பே வராமல் இருக்கும். ஸோ பாருங்கள், ஒரு தடவை நல்லா கரைச்சாச்சு. இப்போ பொங்கலையும் திறந்தாச்சு. பொங்கல் நல்லா அழகாக மைய வெந்திருக்கு. நீங்கள் இந்த அளவுக்கு ஊற வச்சு செய்யும் போது கொஞ்சம் கூட அடியில் அடி பிடிச்சி ஒட்டி அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. நல்லா பதமாக கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்கும். இந்த மாதிரி நல்லா அடி ஒட்டி நல்லா கலந்ததுக்கப்புறமா நீங்கள் கரைச்சி வச்சுருந்த நாட்டு சர்க்கரையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் இருந்தால் வெல்லத்தை கரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி சேர்க்கும் போது தண்ணியாக வந்துருமே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த அரிசியை பொறுத்த மட்டும் தண்ணியாக இருந்தாலும் அஞ்சே நிமிஷத்தில் திரும்ப நல்லா கெட்டிப்பட்டு சூப்பராக வந்துடும். பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போது இது கூட ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துட்டு கூடவே தட்டி வச்சுருந்த ஏலக்காவையும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் முன்னாடி நுணுக்கி வச்சதை சேர்க்காம அப்பப்போ இந்த மாதிரி தட்டி சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கூடவே முந்திரியை செவக்க வறுத்துக்கலாம். இதில் ஒரு ஹைலைட்டான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் தான். இதை நல்லா சீவி போட்டு இதையும் நெய்யில் லைட்டாக நிறம் மாறுற அளவுக்கு வறுத்தா போதும். வறுத்து இது கூட சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட கொப்பரை தேங்காய் இல்லைன்னா ஃப்ரெஷ் தேங்காவை இந்த மாதிரி சீவல் மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா செவக்க வறுத்து இது கூட சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை பொங்கலில் சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டிங்கன்னா நல்லா ஒன்று சேர்ந்து நெய்யே இல்லாமல் போயிடும். ஸோ அப்படி நெய் உங்களுக்கு தாராளமாக வேணும்னா நீங்கள் திரும்பவும் டேரெக்டாக வந்து நெய்யை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு உலர் திராட்சை இந்த மாதிரி எது பிடிச்சிருந்தாலும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கலந்து விட்டு நல்லா சர்வ் பண்ணிங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான இந்த பொங்கலை வாரத்துக்கு ரெண்டு நாளாவது செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.